ஓம் குமரகுருதாச குருப்பனமாக Seyon Thiruppughazh Sabai அன்பர்கள் அனைவருக்கும் அடியவனுடைய அன்பு கலந்த இரவு இனிய வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் சிந்திக்க இருப்பது அத்தியாச்சரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த முதல் மண்டலத்திலிருந்து பிழை பொறுக்க முறையீடு. முத்தரின் முதல்வா முதுமொழி தலைவா முட்டிலா வனப்பது பொதுடும் சித்திர வடிவே திகழரும் குழகா செங்கையின் நன்கு அயில் உடையாய் மத்தமும் எழிலாருகும் வில்வமும் மதலையும் அணிபவர் மழவா பித்தன் என் குறை தீர்த்து அருள் சிவனே என் பிழை பொறுத்து ஆள்வதும் கடனே. நேசமுற்றோர் பால் நிறையும் நல்லறிவே நினைவில் எழுந்து ஒளிரும் சுடரே மாசினல் அருணாசலத்தவன் இறையே மலரடி பணி குமரகுருதாசனை காப்போம் நான் எனும் தேவே. சரவண பவ சிவகுகனே பேசிய பேச்சால் நான் இங்கு இழைத்த என் பிழை பொறுத்து ஆள்வது உன் கடனே. ஓம் குமரகுருதாச குருபெருமானே. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.